அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து புக்கே பூச்சவங்களில் உள்ள நர்சரிக்கு வந்திருக்கிறோம். இது வீட்டுக்கு கொஞ்சம் கிட்டலன்னு சொல்லலாம். அதனால் மெயின் ரோட்லேயே இருக்கும். அதாவது காஜாங்க போகிறது, பூச்சவங்கலேருந்து காஜாங்க போகிற ரோடு, அந்த பாங்கிக்கு போகிற ரோடுக்கு, அதாவது பூச்சவங்கலேருந்து போகிறவங்களுக்கு இது மெயின் ரோட்லேயே இருக்கும். ரொம்ப ஈஸி. நம்ம நிறையா செடிகளும் இருக்குது. நான் இந்த கடைவுளுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். அதனால் நிறையாவே இருக்குது, நல்லா சுத்தமாகவும் இருக்குது, நல்லா பல மாதிரியான செடிகள் இருக்குது. நான் வந்து ஒரு செடி தேடி இன்னொரு கடைக்கு போனேன், இங்கே இல்லை. அதனால் சரி இங்கே இருக்கே அப்படின்னு இப்படி இந்த பக்கம் வந்தோம். பூச்சோ நாடி வரும்போது இந்த கடை தெரிஞ்சிச்சு, அதோட இதுக்குள்ளே வந்திருக்கிறோம். நல்லாவே மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்லா செடிகள் நல்லாவே இருக்குது. விலையும் ரொம்ப விலை கூடவும் கிடையாது, ரொம்ப குறைச்சும் கிடையாது. நார்மலாக நம்ம எல்லாருமே வாங்குற மாதிரி உள்ள விலைகளுக்குள்ளே தான் நார்மலான விலை, நியாயமான விலை தான் போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப சீப்பும் கிடையாது, ரொம்ப அதிகமான விலையும் கிடையாது. அந்த மாதிரி போட்டு எல்லா வகையான செடிகளும் இருக்குது. ஓகேயா, நம்ம வீட்டு சூழ்நிலைக்கு தகுந்த நம்ம வாங்கிக்கிற வேண்டியது. இந்த மாதிரி தண்ணி ஊற்றுற மாதிரி, அருவி மாதிரி ஊற்றுற மாதிரிலாம் நம்ம வந்து இயற்கையாக வந்து வைப்போம்ல, அதெல்லாம் இருக்குது, ரெடிமேட்லேயே இருக்குது. வ சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மாட்டி கொடுத்துருவாங்க. ஆ காசு மட்டும் கட்டிட்டீங்கன்னா மாட்டி கொடுத்துருவாங்க. இது வந்து பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஆனால் என்ன விலை நான் பார்க்கல. ஆனால் நல்லா ஒரு காயை வந்து ஒரு ஏதோ ஒரு காயின்னு நினைக்கிறேன், அதை வந்து நல்லா நோண்டி அதை உள்ளுக்கு வந்து அதை வச்சு இதை வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு இது பார்க்குறதுக்கு. அந்த புல்லை தொடும்போது அப்படியே சாஃப்டாக இருந்துச்சு. இப்படித்தான் இருக்கும், நம்ம வச்சோம்னா நம்மளுக்கு இப்படித்தான் இருக்கும். செஞ்சு வச்சுருக்குறாங்க. ஒரு இதுக்கு வைப்பாங்கள, ஒன்று ரெண்டாக வச்சுருக்குறாங்க. அப்புறம் இங்கே வந்து செடிகள் மட்டும் கிடையாது. இங்கே இருக்க செடி கடையில் என்ன இருக்கும், உரங்கள், மண், செடிகளை தான் இருக்கும். இவங்க வந்து இது இந்த மாதிரி தண்ணி ஊற்றுற மாதிரி உள்ள ஆயத்துருஜன் மாதிரி ஊற்றுற மாதிரி உள்ள இதுவும் வச்சுருக்குறாங்க. அதே நேரத்தில் அவங்க வந்து இன்னும் நிறையா மாதிரியான மீ மீனுக்கு சம்மந்தப்பட்டது எல்லாமே வச்சுருக்காங்க. மினி ஜூ மாதிரி கூட வச்சுருக்காங்க. ரோஜா செடியை பார்த்தோன்னா பர்பிள் கலர் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. என்ன அந்த இலையெல்லாம் அப்படியே பழுத்து இருந்துச்சு. ஓகேயா, ஆனால் தண்ணி ஊற்றலை அவங்க, அது பின்னுக்கு இருக்கனால அவங்க ஊற்றுறதுக்கு தவறிட்டான்னு நினைக்கிறேன். இந்த வாரம் வந்த செடி தான், அதுக்கெல்லாம் காஞ்சி போயிடுச்சு. இந்த வெள்ளை ரோஜா நல்லாவே தான் இருந்துச்சு. ஆனால் நான் தேடி வந்து இந்த வெள்ளை ரோஜா இல்லை, வேறு ஒரு வகையான ஒரு வெள்ளை ரோஜாவை தேடி வந்தேன். இந்த பட்டன் ரோஸ்லாம் வச்சுருக்கிறோம்ல, அந்த மாதிரி உள்ள வெள்ளை ரோஜாவை தேடி வந்தேன். எல்லா ரோஜாவுக்குமே நம்மளுக்கு இருபதுல தொண்ணூறு வருஷம் போட்டிருக்கு. விலையெல்லாம் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம இடத்துக்கு இது வருமா அப்படின்னு நம்ம வந்து ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி இதை வாங்கி வைக்கணும். இந்தியாவில் எப்படி ஊட்டி கொடைக்கானல் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தால் நம்மளுக்கு பாதுகாக்க முடியாது, சீ சீக்கிரம் செத்து போயிடுமோ, அந்த மாதிரி இங்கேயும் சில குளிர் இடத்துலேருந்து வர்ற செடி நம்மளாலேயும் பாதுகாக்க முடியாது, செத்து தான் போயிடும். அதை செக் பண்ணி கேட்டுட்டு வாங்கி வைங்க.
நல்லா நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்லா சுத்தமாக இருக்குது. அந்தந்த இதில் வந்து ஒரு ஒரு ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் இந்த இதில் நர்சரியில் என்னென்னா எல்லாத்துக்குமே விலை இருக்குது. ஓகே, இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதுலேயும் விலை அடிச்சு அடித்து வச்சுருக்காங்க. சூப்பர் மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணியெல்லாம் எப்படி வச்சுருப்பாங்க அதே மாதிரியே வச்சுருக்காங்க. எல்லாத்துலேயும் விலை இருக்குது. அப்போ நம்மளுக்கு என்ன செடி வேணுமோ இந்த விலை ஓகே நம்மளே பார்த்து நம்மளே எடுத்து ஒரு தள்ளுவண்டி மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் வச்சோம் அப்படின்னா அவங்க தள்ளி கொண்டு போய் கவுண்டரில் கொண்டு போய் வச்சிடுறாங்க. இவ்வளோ தான். நான் ஒரு நாலே நாலு மாதிரியான செடி வாங்கினேன். மல்லிகைப்பூ மட்டும் வாங்கலை, கொஞ்சம் குழப்பமாக இருந்துச்சு, அதனால் அது வாங்கலை. மல்லிகைப்பூ நல்லா குண்டு குண்டு மல்லியாக இருந்துச்சுன்னா எனக்கு இருவாச்சி மல்லிகைப்பூ வேணா, நான் இந்த ஊரில் கிடைக்கிறது கஷ்டம்தான், அதனால் நான் வாங்கலை. நான் வாங்கினது பொன்னாங்கண்ணி, இந்த மல்லிகைப்பூ தான் பாருங்கள். ஏன் நான் அதை எடுக்கலைன்னா ஒரு செடி எடுத்தேன். நம்ம வீட்டு மல்லிகைப்பூ செடி கொஞ்சம் அப்படி எப்படியும் இருக்கிறனால சரி ஒன்று எடுத்தேன். ஆனால் கீழே அடியில் வந்து நம்மளுக்கு வந்து கருப்பாக இருக்குது. அது ஏன் கருப்பாக இருந்து இப்போ உள்ள துளிர் வந்து இப்படி இந்த மாதிரி இருக்குது, ஏன் அப்படி இருந்துச்சுன்னு காரணம் புரியலை. அதனால் நான் வச்சுட்டேன். எடுக்கிறது வைக்கிறது எடுக்கிறது வைக்கிறதாவே இருந்துருச்சு இருந்துட்டேன். அப்புறம் ஒரு பூ செடி வாங்கினேன். அப்புறம் லீலி செடி ஒன்று வாங்கினேன். இந்த மாதிரி ஒரு நாலு மாதிரியான செடி. இது ஃபுல்லாக எல்லாமே பழங்கள் செடி. பழங்கள் செடி இருபத்தேழு வெள்ளி முப்பத்தேழு வெள்ளி அப்படி போட்டு வச்சுருந்தாங்க. மீசை கொச்சிங்க என்னட்ட இல்லை, அதனால் அந்த செடி, அதாவது பூனை மீசை செடின்னு ஒன்று இருக்கும்ல, அது ஒன்று வாங்கினேன். பொன்னாங்கண்ணி ரெட் பொன்னாங்கண்ணி கலர் ஒன்று வாங்கினேன். ஒரு இது எல்லாமே வாங்கியிருக்கிறேன். நான் கார்டனிங் இதில் கார்டனிங் அம்மா பவனில் இதெல்லாம் போட்டிருக்கிறேன். என்ன வாணுங்கிறத போட்டிருக்கிறேன். அந்த லிங்கையும் உங்களுக்கு தர்றேன். அந்த சேனலையுமே பாருங்கள். அது கார்டன் சம்மந்தப்பட்டது எல்லாமே அதில் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். வாரத்துக்கு ஒரு வீடியோ அதில் போடுவேன். இந்த மாதிரி பல வகையான கொடி செடி, பூ செடி, காய் செடி, பழ செடி, காய்கறி செடி எல்லாமே வச்சுருக்காங்க. அதே மாதிரி மினி ஜூ மாதிரியும் வச்சுருக்குறாங்க. கோழி, வாத்து, வேறு என்னென்னமோ அடைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைங்க வந்து அப்படி விளையாடுற மாதிரி உள்ள இதுவும் வச்சுருக்குறாங்க. உரம் வந்து ஈவினிங்கில் தான் போடுறாங்க. வார வாரத்துக்கு சில செடிக்கு போடுறாங்க, சில செடிக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை போடுறாங்க. ஓகேயா, ஒரு ஒரு செடிக்கும் இந்த அளவுக்கு போடுறாங்க அவங்க. மேலே தான் போடுறாங்க, மண்ணை கிளறிலாம் போடல, மேலே போட்டு தண்ணி ஊற்றிடுறாங்க. ஆனால் ஈவினிங்கில் தான் போட்டாங்க. நான் இருக்கலே பாதி செடிக்கு போட்டுட்டாங்க, கடகடன்னு போட்டாங்க. இது அந்த உரங்கள்லாம் அவங்க விற்கிற இடம். அந்த இடத்துக்கு வந்தேன். கோகோ பீட் இருக்குது, எப்பவும் போல் செடி கடையில் என்ன இருக்குமோ அதெல்லாம் இருக்குது. என்ன அவங்க இதையும் தாண்டி மீன் சம்மந்தப்பட்டதும் வச்சுருக்குறாங்க, சில இதுகளும் வச்சுருக்குறாங்க. இதையும் தாண்டி நல்லா பெரிய இதாக இருக்கிறனால நிறையா இது வச்சுருக்காங்க. மொத்தம் நல்லா சுத்தமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம சுங்கைப்புழுக்கெலாம் போகிறதுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க பூச்சவங்காரவங்களாம் இங்கே வந்து வாங்கிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அங்கே போனாலும் நம்மளுக்கு இதே வேலை தான். சுங்கைப்புழுக்கெலாம் நம்ம அலைஞ்சு போகிறதுக்கு இங்கே இந்த பக்கமே நம்ம பார்த்துக்கலாம். இதுதான் அவங்க போடுற உரம். ஆடு ஆடு உள்ளதும் இருக்குது, கோழி உள்ளது இருக்குது. நீங்கள் ஒரு தடவைக்கு அதை வாங்க, இல்லைன்னா இதை வாங்க, இல்லைன்னா ரெண்டையும் வாங்கி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. ஈவினிங் டயத்தில் போட்டு தண்ணி ஊற்றி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா பூக்கும், காய்க்கும், எல்லாமே செய்யும். செடிகளை பொறுத்து போட்டுக்கிறோங்க. பெரிய மரங்களாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் போட்டாலே போதும்னு நினைக்கிறேன். சரியா?
இந்த மாதிரி உரங்களை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டு உரம் செய்ய முடியல, ஏன்னா ஒரு சில செடிக்கு நம்ம இந்த மாதிரி உரங்கள் போட்டால் தான் நம்மளுக்கு பூக்கும், நல்லா துளிர்லாம் வரும். அந்த மாதிரி இருக்கிற செடிக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி கடையில் வாங்கி போடத்தான் வேணும். எல்லாமே வீட்டு உரங்களாக போட்டோம்னா சில செடிகளுக்கு அது வந்து சரியாக வராது. ஓகே, பூக்கள் செடி, காய்கறி செடி எல்லாத்துக்குமே நீங்கள் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக இந்த மாதிரி உரங்களை போடுங்க. கெமிக்கல் இல்லாத உரமாக வாங்கி போட்டுக்கிறோங்க. அதுவே பழ மரங்கள்லாம் இருக்குதுல்ல, பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்கும்ல, அதுக்கெல்லாம் மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கொத்தி விட்டு போட்டுருங்க. இது வந்து மண் கலவை கலந்தே இருக்கும். நம்ம அப்படியே ஜாடியில் கொட்டி செடியில் வைக்கலாம். நெக்ஸ்ட் பேரில் சந்திக்கலாமா? By, see you.